ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் போகிற ஒவ்வொரு புது வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோவில் வந்து முழுக்க முழுக்க mturk account வந்து புதுசாக வாங்குறவங்களுக்காக தான் முக்கியமான சில விஷயங்களை வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் பார்க்குறதுக்கு இந்த வீடியோவில் ஒன்றும் இல்லைனாலும் கேட்குறதுக்கு சில விஷயங்கள் இருக்குது. அது முக்கியமான விஷயம் கூட. ஃபஸ்ட்டு அக்கௌண்ட்டோடைய ரேட்டு வந்து இப்போ வந்து டிக்ரீஸ் பண்ணிட்டாங்க. ஆல்ரெடி வந்து நான் வந்து சொல்லியிருந்தேன். இப்போ இந்த வீடியோலையும் சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் வந்து 1500 சொல்லியிருந்தேன். இப்போ வந்து 1300 மாற்றிருக்காங்க, குறைச்சிருக்காங்க. இது வந்து ஒரு ஆஃபர் மாதிரி தான். இதை வந்து நீங்கள் சீக்கிரமாக நீங்கள் வாங்கும்போது இந்த ஆஃபரை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நிறைய பேர் வந்து mturk account வாங்குறதுக்கு யோசிக்கிறதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வாங்கின உடனே நமக்கு நல்லா வருமானம் வருமா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. சில பேர் வந்து சொல்கிற விஷயங்களை வந்து நம்பி mturk அக்கௌண்ட்டை வந்து மிஸ் பண்ணுறாங்க. ஏன் மிஸ் பண்ணுறாங்கன்னு நான் சொல்கிறேன்னா, இதே mturk US அக்கௌண்ட்டை வச்சு தான் நிறைய பேர் ஒரே நாளில் $15லேருந்து $20 பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது என்னென்ன மெத்தடில் யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி வந்து பழைய வீடியோலலாம் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் திரும்பவும் இந்த வீடியோவில் நான் வந்து அதை சொல்கிறதுக்கு ஆசைப்பட்றேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு விஷயம், இந்த mturk US அக்கௌண்ட்டுக்கு இதுக்குன்னே தனியாக வந்து சில ஒர்க்கெல்லாம் வந்துட்டு தான் இருக்குது. ரெகுலராக பார்த்தீங்க அப்படின்னா wooga.io அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேலை இருக்குது. ஸோ அந்த வேலை வந்து எப்படி செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்குன்னு தனியாக ஒரு சர்வரை வச்சு பங்களாதேஷில் இருக்கிற சில ஒர்க்கர்ஸ் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். ஒரு ஹிட்டு வந்து 5 சென்ட் ரிவார்டு. ஆனால் அந்த 5 சென்ட்லேயே ஒரே ஹிட்லேயே உங்களுக்கு மினிமம் $5 $10 செய்ய முடியும்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க செஞ்சதே வந்து எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பியிருந்தாங்க. நான் வந்து ஒரு சில செக்யூரிட்டி ரீசனுக்காக அதை நான் காட்டுறதுக்கு விருப்பப்படல. ஆனால் உண்மை அதுதான். அந்த ஒரு ஒர்க்கை வச்சு பர் டேக்கு வந்து $5 to $10 வரைக்கும் பண்ணுறதா நான் கேள்விப்பட்டிருக்கேன், பார்த்துருக்கேன். அதுக்கு ப்ரூஃபும் வந்து அனுப்பியிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ ரெண்டாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டடி லேப்னு சொல்லிட்டு ஒரு சர்வே நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு அது குவாலிஃபிகேஷன் இருக்காது. ஆனால் ஒரு ஹிட்டு மட்டும் நீங்கள் பண்ணலாம். அந்த ஒரு ஹிட்டு நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா திரும்பவும் வந்து வேறு எந்த ஹிட்டும் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா அந்த நீங்கள் பண்ண ஹிட்டை வந்து அப்ரூவ் பண்ணிவிட்டு இம்மிடியட்டாக பிளாக் பண்ணிடுவாங்க. அதை அப்படி செய்யக்கூடாது. இதையும் சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்குன்னு தனியாக வந்து டெஸ்ட் லிங்க் கொடுத்துருக்காங்க. அந்த டெஸ்ட் லிங்க் வந்து பப்ளிக்கில் கிடையாது. இதுக்குன்னு தனியாக வந்து ஒரு டீம் இருக்குது. அவங்கக்கிட்ட வந்து காசு கட்டி நம்ம வந்து அந்த லிங்க்கை வாங்கி ஆன்சரும் வந்து அவங்கக்கிட்டே வச்சுருப்பாங்க. அந்த ஆன்சரையும் வாங்கி நம்ம அந்த டெஸ்ட்டு வந்து கரெக்டாக நம்ம பண்ணணும். அந்த டெஸ்ட்டு கரெக்டாக நம்ம ஃபினிஷ் பண்ணால் தான் ஸ்டடி லேபுங்கிற மற்ற ரிவார்டும் செய்ய முடியும். அது மினிமம் பார்த்தீங்கன்னா 25 சென்ட்லேருந்து மேக்ஸிமம் வந்து $1.25 வரைக்கும் நிறையா பேட்சஸ் விட்டுட்டு தான் இருக்கிறாங்க. பேட்சஸ்னால் மல்டிபிள் ஹிட்ஸ் வந்து செய்யலாம், அந்த மாதிரி விட்டுட்ருக்குறாங்க. அதையும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ டேக்கே வந்து $20 $25 பண்ணுறாங்க. நான் கேள்விப்பட்டிருக்கேன், சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னொரு விஷயம் அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, mturk US அக்கௌண்ட்டில் சர்வே வந்து நிறையா வருது. அது என்ன டைம் வருதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. நைட் டைம் தான் மேக்ஸிமம் வந்து சர்வேவும் சரி ஒர்க்கும் சரி நமக்கு வந்து ப்ளே ஆகும். சிலது ப்ளே ஆகலை அப்படிங்கிற காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா டிராஃபிக் இங்கே ஜாஸ்தி. ஸோ அதனால தான் வந்து நான் முன்னாடி ரெண்டு விஷயம் சொன்ன மாதிரி குறிப்பிட்ட ஒர்க்கை மட்டும் இவங்க தனியாக டெஸ்ட் எடுத்து அதை வந்து அப்ரூவல் வாங்கி செஞ்சிட்ருக்கிறாங்க. ஸோ இதுதான் மெயின் காரணம். mturk இதே mturk US account fresh account வாங்கி கூட செய்கிறாங்க. இன்னொரு ரெண்டு மூணு ஒர்க் இருக்குது. அதை பற்றி ஆல்ரெடி நான் வந்து சொல்லியிருப்பேன். அதை இதுலேயும் உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன். ஒரு வீடியோ வந்து கொடுத்துருப்பாங்க, அந்த ரெண்டு வீடியோ கொடுத்துருப்பாங்க. அந்த ரெண்டு வீடியோவில் வந்து எந்த வீடியோ வந்து குவாலிட்டியாக இருக்கோ அந்த வீடியோ தான் பெஸ்ட்டான வீடியோன்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணணும். ஸோ செலக்ட் பண்ணுற ஒர்க்கு இதில் வந்து mturk US அக்கௌண்ட்டில் இருக்குது. அது எப்போ செய்ய முடியும்னு பார்த்தீங்கன்னா எடுத்தோன்னே செய்ய முடியாது. நீங்கள் வந்து ஃப்ரெஷ் Account வாங்குறீங்கன்னா அந்த ஃப்ரெஷ் Account வாங்கும்போது உங்களுக்கு வந்து 0 ஹிட்டு தான் இருக்கும். நீங்கள் புதுசாக நீங்கள் தான் பண்ணி ஆகணும். ஒவ்வொரு ஹிட்டும் நீங்கள் பண்ணும்போதும் 1 சென்ட் 2 சென்ட் 3 சென்ட்டுன்னு சொல்லிட்டு நிறையா சின்ன சின்ன ஒர்க்லாம் வரும். அதை ஃபஸ்ட்டு நீங்கள் ட்ரை பண்ணி டெய்லி வந்து குறைஞ்சது ஒரு 10 ஹிட்டு 20 ஹிட்டாவது நீங்கள் பண்ணுற அளவுக்கு வந்து கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா ஒரு 10 நாள்லேயே 100 150 200 வந்துடும். இந்த மாதிரி ஒரு மாதத்தில் 500 ஹிட்டு ரீச் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கு தேவையான குவாலிஃபிகேஷன் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் நினைக்கிற மாதிரி மினிமம் ஒரு $5 to $7 வரைக்கும் ஒரு நாளைக்கு பண்ண முடியும். வாங்குறதுக்கு காரணம் என்ன பார்த்தீங்கன்னா ஒர்க்கு இருக்குது, ஓகேங்களா? ஸோ அதனால தான் வாங்குறாங்க. இல்லாட்டி சும்மா வாங்கி வச்சு என்ன பிரயோஜனம், ஒன்றும் கிடையாதுல்ல. சரி, இப்போ வந்து ப்ராக்ஸி வாங்கணுமா இல்லை ஆர்டிபியும் சேர்த்து வாங்கினா தான் யூஸ் பண்ண முடியுமாங்கிறத இப்போ பார்க்கலாம். இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ப்ராக்ஸி வாங்கணும். உங்களுக்கு ப்ராக்ஸி இருந்தால் மட்டும்தான் வந்து ஒர்க் பண்ண முடியும். இதுக்கு ஆர்டிபி தேவைங்க ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, யார் இந்தியன் Account ஆல்ரெடி யூஸ் பண்ணிகிட்ருக்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் ஆர்டிபி தனியாக வாங்கி அதுக்குள்ளார ப்ராக்ஸி போட்டு செய்யணும். நார்மலாக நீங்கள் வந்து யூஎஸ் Account யூஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா யூஎஸ் Account யூஸ் பண்ணுறவங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. அதை வந்து செய்கிறதுக்கு அது ஒரு வழி இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா கூகுள் குரோம் ப்ரௌசரில் ஒரு ப்ரொஃபைல் க்ரியேட் பண்ணுறீங்க. அந்த ப்ரொஃபைல் க்ரியேட் பண்ண உடனே தனியாக இன்னொரு புது ப்ரௌசர் ஓப்பன் ஆகிக்கும். அந்த ப்ரௌசரில் நான் வந்து ஒரு வீடியோ அனுப்புவேன். அந்த வீடியோவில் வந்து ஒரு எக்ஸ்டென்ஷன் இருக்கும். அந்த எக்ஸ்டென்ஷன் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கியிருக்கிற அந்த ப்ராக்ஸியை வந்து இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு mturk அக்கௌண்ட்டை உடனே யூஸ் பண்ணிக்கலாம். இமிடியேட்டாக ஒர்க் பண்ணுற மாதிரி தான் அந்த Account இருக்கும். இமிடியேட்டாக என்னென்ன ஒர்க்லாம் செய்ய முடியுங்கிற லிஸ்ட்டையும் வந்து உங்களுக்கு யாரெல்லாம் வாங்குறீங்களோ அவங்களுக்கு வாங்கினதுக்கப்புறம் நான் அனுப்பிடுவேன், ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து கிளியர் எக்ஸ்ப்ளனேஷன். இதுக்கு மேலே டவுட்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோ கீழே வந்து கமெண்ட் கொடுங்க. நான் அடுத்த வீடியோவில் வந்து இதை பற்றி தெளிவாக பேசலாம், ஓகேங்களா? ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Tech Fade Tamil சேனலை Subscribe பண்ணுங்கள். Thank you friends, bye.